Pandian Store சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம பழனியும் பொண்ணும் போய் தனியா பேசினாங்க இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிச்சு போயிடுச்சு. அந்த பொண்ணும் பழனி சொல்றது எல்லாமே எனக்கு புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லிடுச்சு இல்லையா? அதனால சீக்கிரமாவே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு பேசி முடிச்சிடுறாங்க. இங்க நம்ம பழனியோட அம்மா வீட்ல முத்துவேல், சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா, பழனிக்கு பொண்ணு பார்க்க போனாங்கல்ல, அங்க என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சக்திவேல் சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. அங்க போயிட்டு மாப்பிள்ளை என்ன செய்றாருன்னு கேட்டிருப்பாங்க. என் கடையில பொட்டணம் படிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே, எழுந்திரிச்சு போங்கயான்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல, இங்க பொண்ணு பார்க்க போனவங்கலாம் கார்ல இருந்து கீழ இறங்கி, நம்ம pandiyan சும்மா இல்லாம வேணும்னே எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி கத்தி, நாங்க பழனிக்கு பொண்ணு பார்த்து பேசியே முடிச்சாச்சு. நாங்க சீக்கிரமாவே நிச்சயதார்த்தத்த வைக்க போறோம். யாரு வேணும்னாலும் வரலாம் அப்படின்னு அவங்க காதுல விழுவுற மாதிரி வேணும்னே pandiyan கத்தி பேசிட்டு போயிடுறாப்ல. இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் வயிறு எரிய ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரும் ராஜியும் நம்ம மீனாவும் ராஜியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பேச்சு வாக்குல வந்து பார்த்தீங்கன்னா, காலையில ராஜியும் கதிரும் வந்து ரன்னிங் ரேஸுக்கு தான் போனாங்க அப்படிங்கிற விஷயம் மீனாவுக்கு தெரிய வருது. ஸோ meena கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம raaji எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையிலயும் நம்ம kathir ராஜியை அழைச்சிக்கிட்டு போயிட்டு கிரவுண்ட்ல ஓட வச்சு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. எப்படியாச்சும் ராஜியை போலீஸ் ஆக்கிடணும் நினைச்ச மாதிரி அப்படின்னு kathir நினைக்கிறாப்புலையாட்டுக்கு. ஸோ அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பிராக்டிஸ் பண்றத வந்து ராஜியோட அம்மாவும் சித்தியும் பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி வரப்போற எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.